அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான தாக்கத்தை இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு கொடுக்க போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வியாழக்கிழமை திரையோதசி திதியில ரோஹிணி நட்சத்திரத்துல சுபயோகம் கூடிய கௌரவ கரணத்துல தமிழ் மாதப்படி மார்கழி மாதம் பதினேழாம் தேதி இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்க இருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னா குருவுடைய பெயர்ச்சி. குரு கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் கழிச்சு மீண்டும் கடக ராசியில வந்து உச்சமாக போறார். அதனால இந்த வருஷத்துல ஜூன் ஒன்றாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சியில பதினோரு வருஷம் கழிச்சு குரு பகவான் கடகத்துல உச்சமாற அமைப்பு ரொம்ப விசேஷமான அமைப்பு. அதே மாதிரி இந்த வருஷத்துல கிரக நிலைகளின் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் வருட துவக்கத்துல மிதுன ராசியில குரு பகவான் வக்ரகதியில இருப்பார். மார்ச் ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் பண்ணுவார். அதன் பிறகு ஜூன் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சியாகி கடகத்துல உச்சமாயிடுவார். அடுத்து சிம்மத்துல கேது பகவானும் கும்பராசியில ராகு பகவானும் இந்த வருஷ கடைசியில, அதாவது டிசம்பர் ஐந்தாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. டிசம்பர் ஐந்துல கேது கடகத்துக்கும் ராகு பகவான் மகரத்துக்கும் பெயர்ச்சி ஆயிடுவாங்க. அடுத்து சனி பகவான் மீன ராசியில சனி பகவான் இருக்கார். சனியை பொறுத்த வரைக்கும் எந்த மாற்றங்களும் பண்ணல, எந்த ஒரு இடப்பெயர்ச்சியும் இல்லை. சனி மீன ராசியில ஒரு குறிப்பிட்ட காலம் வக்ரம் அடைவார். அப்புறம் வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில பயணம் பண்ணுவார். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையில சனி பகவான் வந்துருவார். அதுவும் ஒரு விசேஷமா பார்க்கப்படக்கூடிய விஷயம்தான். உச்ச குருவுடைய பார்வையில சனி பகவான் இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு தான். இந்த கிரகங்கள் தான் இந்த ஆண்டு பெரும்பாலும் நம்ம வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறத தீர்மானிக்க போறாங்க. அதே சமயத்துல இந்த கிரகங்களின் அமைப்புகளின்படி பொதுவா உலக அளவுல என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுதுங்கிறத பார்க்கும்போது நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடிய சிம்மமும் காற்று ராசின்னு சொல்லக்கூடிய கும்பமும் ஆக்டிவேட் ஆயிருக்கு. எந்த சுப கிரகங்களுடைய பார்வையிலும் இந்த சிம்ம ராசியும் கும்ப ராசியும் இல்லை. அதனால நெருப்பு சம்பந்தப்பட்ட காற்று சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் உலக அளவுல இந்த ஆண்டு வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. உலகளாவிய பாதிப்புகள்ல காற்று, ஆகாயம், நெருப்பு இது சம்பந்தமான விஷயங்கள்ல பாதிப்பு அதிகமா வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுலயும் குறிப்பா கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி இது சம்பந்தப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய நாடுகள் சற்று அதிகமா பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு ரிஷபத்துக்கு இரண்டாம் இடத்துல வக்ரகதியில இருப்பார் வருட துவக்கத்துல. அப்புறம் மார்ச் மாதம் வக்ர நிவர்த்தியாவார். ஜூன் மாதம் குரு பெயர்ச்சியாகி கடகத்துல மூன்றாம் இடத்துல உச்சமாவார். குரு கடகத்துக்கு வருவது ரிஷபத்துக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா எட்டாம் அதிபதியா குரு வந்துருவார். எட்டுக்குரியவர் மூன்றாம் இடத்துக்கு வரும்போது விபரீத ராஜயோகத்தின் அடிப்படையில திடீர் அதிர்ஷ்டம், திடீர் மாற்றங்களை நிச்சயமா கொடுத்துரும். அடுத்து கேது நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம கேது நடந்துகிட்டு இருக்கு. கேது நான்காம் இடத்துல இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. அடுத்து ராகு வந்து பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்துல இருக்கார். அதுவும் அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. இருந்தாலும் பத்தாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருக்கிறது நல்லதுதான். அதன் அடிப்படையில பத்தாம் இடத்துல இருக்கும் ராகு ஒரு மாதிரி சிரம அமைப்புகளை கொடுத்தாலும் அந்த சிரம அமைப்புகளுடன் கூடிய நற்பலன்களையும் கொடுப்பார். அடுத்து சனி பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல சனி பகவான் இருக்கார். லாப சனி பதினோராம் இடத்துல இருக்கும் சனி பகவான் நற்பலன்களையே கொடுக்கும். ஆனா சனி பதினோராம் இடத்துல இருந்தாலும் தன்னுடைய மூன்றாம் பார்வை ஜென்மஸ்தானத்துக்கு கிடைக்கிறது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. எதை நோக்கி பயணிக்கிறதுனே தெரியலங்கிற மாதிரியான ஒரு கடுமையான சிந்தனைகளை லாப சனி கொடுப்பார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த அளவுக்கு சிறப்பா போகலங்கிறது தான் உண்மை. ஏன்னா நிறைய மாற்றங்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பா போல. கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் பேருக்கு ஒரு திருப்தி இல்லாத மனநிலையோட தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடந்து வந்திருக்கும். நிறைய பேருக்கு வேலையில பிரச்சனை, பாக்குற வேலை பிடிக்கல, வேலை ஒரு மாதிரி ப்ரெஷரா இருக்கு, வேலையில அடிக்கடி இடமாற்றம் வந்துட்டே இருக்கு. அதே மாதிரி சக பணியாளர்களோட தொந்தரவு அதிகமா இருக்கிறது, தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மன வருத்தம், குழப்பம் இருக்கிறது, தாயோட ஒத்து போகாத அமைப்பு, தாய்க்கு அடிக்கடி உடல் ஆரோக்கிய பிரச்சனை, அதே மாதிரி உங்களுக்கும் உடல் ஆரோக்கிய பிரச்சனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அடிக்கடி இருந்தது. வண்டி, வாகனம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய மாற்றங்கள், நிறைய செலவுகள், மன நிம்மதி சுத்தமா இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல ரிஷபராசி அன்பர்கள் மன நிம்மதியோடு இருந்தாங்களான்னு கேட்டா கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா நான்காம் இடத்துல இருக்கும் கேது மன நிம்மதியை கண்டிப்பா கெடுத்திருப்பார். தூக்கம் இல்லாத இரவுகள் அதிகம் கடந்திருக்கும். இதெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஹீலிங் என்னன்னா, தனலாபம் ஓரளவுக்கு இருந்தது. ஆனாலும் கையில பெருசா பணம் தங்கல. எவ்வளவு சம்பாதிச்சாலும் அதுக்கு ஏத்த செலவுகளும் இருந்தது. கடன் கட்டணும், கடன் வாங்கி கடன் கட்டணும். இருந்தாலும் அதிகப்படியான கமிட்மெண்ட்ஸை நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடியறதுக்குள்ள பெரிய கமிட்மெண்ட்ல இருந்து நம்ம வெளியில வந்து அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கான வாய்ப்பை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைய பேருக்கு கொடுத்தது. நிறைய பேருக்கு புதிய முடிவுகள், புதிய மாற்றங்கள் எடுக்கிறதுக்கு தயாராயிருப்பாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம வாழ்க்கையை புதுசா நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம், களத்துக்கு வரலாங்கிற மாதிரியான சிந்தனையோட பயணிச்சுட்டு இருப்பாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எதிர்பார்த்த மாதிரி சிறப்பா போகுமா ரிஷபராசி அன்பர்களுக்குன்னு பார்க்கும்போது கண்டிப்பா சிறப்பா இருக்கும். என்ன காரணம்னா, குரு கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் கழிச்சு மீண்டும் மூன்றாம் இடத்துல வந்து உச்சமாறார். தைரிய வீரிய ஸ்தானத்துல குரு பகவான் உச்சமாறார். பொதுவா மூன்றாம் இடத்துல குரு இருந்தா பய உணர்வு, தைரியமின்மை இந்த மாதிரியான அமைப்புகளை கொடுப்பார். ஆனா ரிஷபத்துக்கு அப்படி கிடையாது. என்ன காரணம்னா, அஷ்டமாதிபதியா குரு வந்துருவார். அஷ்டமாதிபதி லாபாதிபதி மூன்றாம் இடத்துல இருந்தா முயற்சியில வெற்றியை கொடுக்கும். என்ன முயற்சி பண்ணாலும் இந்த வருஷத்துல அது உங்களுக்கு வெற்றியை நோக்கி பயணம் பண்ணும். முயற்சியில பெருசா தடங்கல்கள் இருக்காது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் மாற்றம், பயணங்களால ஆதாயம், வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல சொந்த ஊர்ல இருக்க முடியாது. வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் நிறைய பேர் இந்நேரம் போயிருப்பீங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுலையும் நிறைய பேருக்கு இடமாற்றம் சாதகமாகும். இடமாற்றத்துக்கு பிறகு அபாரமான ஒரு வளர்ச்சிங்கிறது கிடைக்கும். இந்த வருஷம் இடமாற்றத்துக்கு ஏதாவது வாய்ப்புகள் கிடைக்குதுன்னா அதை தாராளமா பயன்படுத்திக்கோங்க. இந்த ஆண்டு இளைய சகோதர சகோதரிகளுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். அதே சமயத்துல இளைய சகோதர சகோதரிகளால ஆதாயமும் இருக்கும். கலவையான பலன்கள் கிடைக்கும். ஒரு பிரச்சனை, ஒரு குழப்பம் வந்து அதன் பிறகு அவங்களால ஆதாயம்ங்கிறது இந்த வருஷத்துல கிடைக்கும். முயற்சிகளால லாபம், புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். ஒரு சில ரிஷபராசி அன்பர்கள் பெருசா ஏதாவது பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த டிசம்பர் மாதமே நிறைய பேருக்கு மனசுல ஏதாவது புதிய ஐடியா உதிக்க ஆரம்பிக்கும். புதுசா பிளான் பண்ணுவீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதுக்கான வடிவமைப்புகள் சிறப்பாகும். இந்த வருஷத்துல நம்ம இதெல்லாம் பண்ணணும், இந்த மாதிரியான சுப மாற்றம் எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட இருப்பாங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள், குழப்பங்கள் சரியாகும். பேச்சுவார்த்தைகளில் இருந்த தடுமாற்றங்கள் சரியாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல பேசியே சில விஷயங்கள்ல மாட்டிக்கிட்டு இருந்திருப்பாங்க. வாயில ரகசியம் தங்கி இருக்காது. பேசியே சில நேரங்கள்ல நான் இதை பண்ண போறேன், அதை பண்ண போறேன்னு சொல்லி மற்றவர்களுடைய கேலி கிண்டலுக்கும் ஏளனத்துக்கும் ஆளாகி இருப்போம். போன வருஷத்துல பேச்சு தான் நமக்கு முதல் எதிரியா இருந்திருக்கும். இதை யாராலும் மறுக்க முடியாது. நான் பேசியே வீணா போயிட்டேன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படிதான் நிறைய பேருக்கு போச்சு. ரொம்ப சீக்கிரட்டா செய்ய வேண்டிய விஷயத்த வெளிப்படையா சொல்லி அது கடைசியில நடக்காம போகி அது மற்றவர்களுடைய கேலி கிண்டலுக்கு ஆளாச்சு. ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பேச்சுக்கு வேலை இல்லை, ஒன்லி செயல்தான். நான் செஞ்சுட்டு பேசிக்கிறேங்கிற ஒரு ஐடியாக்கு வந்திருப்பீங்க. ஒரு தெளிவு ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்துருச்சுங்கிறது தான் உண்மை. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே ஜூன் மாதத்துலலாம் பட்ட கஷ்டங்கள் அப்படி. இந்த வருஷத்துல நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் அதுல சக்சஸ் இருக்கும். பயணத்தால ஆதாயம் இருக்கும். இடமாற்றத்துக்கு பிறகு வளர்ச்சி தேடி வரும். நீங்க வேலையில இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, நீங்க ஃப்ரெஷரா இருக்கீங்க, சொந்த ஊர்ல இருக்கீங்கனாலும் சரி, ஒரு சின்ன இடமாற்றம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சி ஆட்டோமேட்டிக்கா தெரிய ஆரம்பிக்கும். புதிய மனிதர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். புதிய மனிதர்களால ஆதாயம் இருக்கும். இந்த நேரத்துல சொந்தக்காரங்களுடைய உதவி நமக்கு பெருசா கிடைக்காது. ஆனா முகம் தெரியாதவர்களுடைய உதவி கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தும் அப்படிதான் நிறைய பேருக்கு இருந்தது. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் முகம் தெரியாத மனிதர்களால ஆதாயம்ங்கிறது சிறப்பா கிடைக்கும். நிறைய பேருக்கு இந்த ஆண்டுல திருமணம் நிச்சயமாகும். திருமணம் சார்ந்த சுப முயற்சிகள் கைகூடி வரும். மூன்று ஏழு பதினொன்று இந்த ஸ்தானங்கள் இயங்குது. அதனால இந்த வருஷத்துல நிறைய பேருக்கு திருமண சுப முயற்சிகள் கைகூடி வரும். உங்க வாழ்க்கை துணைய கண்கூடா நீங்க பார்ப்பீங்க. திருமண வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் சரியாகும். வாழ்க்கை துணையுடைய ஆதாயம் கிடைக்கும், அனுகூலம் இருக்கும். குடும்பத்துல உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. அடுத்து இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். நண்பர்களால் ஆதாயம் இருக்கும். கூட்டு தொழில நல்ல ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கும். இதெல்லாம் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு அபாரமான வளர்ச்சியை கொடுக்கும். ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் சுமாரா இருக்கும். ஒரு திருப்தி இல்லாத மனநிலையை கொடுக்கும். மார்ச் மாசத்துல இருந்தே நல்ல ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஆனாலும் ஜூன் மாதத்துல இருந்து நூறு சதவீதம் மாற்றம்ங்கிறது, சுப மாற்றம்ங்கிறது சிறப்பா வர ஆரம்பிச்சிரும். இன்வெஸ்ட்மெண்ட்ல சிறப்பை கொடுக்கறது, வாழ்க்கை துணையால ஆதாயம், கூட்டாளிகளால அனுகூலம், இதெல்லாம் சிறப்பா கிடைக்கும். அடுத்து தந்தையுடைய ஆதாயம் இந்த வருஷத்துல முழுமையா கிடைக்கும். தந்தை வர்க்கம் சார்ந்த வகையில இருந்த வருத்தம், குழப்பங்கள் எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். தங்க அணிகலன்கள் வாங்குறதுக்கு உண்டான யோகம் நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டுல உண்டு. அடகுல இருக்கக்கூடிய தங்க அணிகலன்களை மீட்டெடுப்பீங்க. ஒரு சிலர் புதுசா தங்க அணிகலன்கள் வாங்குவீங்க. தங்கத்துல தாராளமா இந்த வருஷம் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஏன்னா குரு உச்சமா இருக்கக்கூடிய வருடம்ங்கிறதுனால கோல்ட் ரேட் இன்க்ரீஸ் ஆகும். அதே சமயத்துல கோல்டுல நீங்க தாராளமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஒரு சிறிய தொகையாவது தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏதாவது வாங்குவீங்க. தந்தை வழி உறவுகளோட இருந்த பிரச்சனைகள் சரியானது மட்டும் இல்லாம தந்தை வழி உறவுகளால ஆதாயம்ங்கிறது இருக்கும். அதே போல இந்த வருஷத்துல தனலாபம் ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா பதினோராம் இடத்துல இருக்கும் சனி குருவுடைய பார்வையில, அதுவும் உச்ச குருவுடைய பார்வையில வந்துடுவார். பணத்தை நோக்கிய சிந்தனை கடுமையா இருக்கும். நிறைய சம்பாதிக்கணுங்கிற அந்த சிந்தனை ரொம்ப பீக்கா இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பணத்தை நோக்கிய பயணம் நிறைய பேருக்கு அதிகமா இருக்கும். பணவரவு இந்த வருஷத்துல கணிசமா இருக்கும். உங்க தேவைகள் பூர்த்தியாகும், ஆசைகள் நிறைவேறும், ஆசைப்பட்ட விஷயங்கள் நிறைவேறும். ரொம்ப நாளா ஏதாவது ஒரு விஷயம் உங்க மனசுல ஏக்கமா இருக்கும். கார் வாங்கணும், வீடு கட்டணும், வண்டி வாகனம் வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், எனக்கு திருமணம் ஆகணும். இல்ல நீங்க திருமணம் ஆனவர்கள் அப்படின்னா உங்க பிள்ளைகளுக்கு சுப விஷயங்கள் ஏதாவது பண்ணணும். இப்படி எது சம்பந்தமா உங்க ஆசைகள் இருந்தாலும் உங்க ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு வருஷம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. பதினோராம் இடம் வலுத்திருக்கு. குருவுடைய பார்வையில பதினோராம் இடம் வந்ததுனால ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். அது உங்களுக்கு மன நிறைவை, மன திருப்தியை கொடுக்கும். இந்த வருஷத்துல உங்க எண்ணங்கள், ஆசைகள், சிந்தனைகள் தெய்வ கடாட்சம் இது எல்லாமே இம்ப்ரூவ் ஆகும். அதிகமா ஆன்மீகத்துல ஈடுபடுறது, குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது, பக்தி பரவசமா இருக்கிறது. ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கு உச்சகுருவுடைய பார்வை கிடைக்குது. அதனால ஆன்மீகம், ஆன்மீகம் சார்ந்த விஷயம், ஆன்மீக யாத்திரை, ஆன்மீக பயணங்கள், கோவில் குலங்களுக்கு அதிகமா சென்று வருவது, கோவில்களுக்கு அதிகமா தான தர்மங்கள் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த காலகட்டத்துல அதிகம் இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த சுபவிரய செலவுகள் இருக்கும். உங்க மதிப்பும் மரியாதையும் இந்த ஆண்டு அதிகரிக்கும். இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவா நடக்கக்கூடிய விஷயங்கள். அதே சமயத்துல எந்தெந்த விஷயங்கள்ல இந்த ஆண்டுல நீங்க கவனமா இருக்கணுங்கிறத பார்க்கும்போது இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் உங்க மன ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். ஏன்னா நான்காம் இடத்துல கேது மன நிம்மதியை கெடுப்பார். மனசுல ஏதாவது கவலை இருந்துகிட்டே இருக்கும், பய உணர்வு இருந்துகிட்டே இருக்கும். குரு மூன்றாம் இடத்துல இருந்து தைரிய அபிவிருத்தியை கொடுத்தாலும் நான்காம் இடத்துல இருக்கும் கேது ஒரு மாதிரி ஏதோ மனசுல குத்திக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். நான்காம் இடத்துல கேது நான் இருக்கேங்கிறத உங்களுக்கு உணர்த்துற மாதிரி அடிக்கடி ஏதோ ஒரு உறுத்தலை கொடுத்துக்கிட்டே இருப்பார். மனம் சார்ந்த உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கும். உடல்நல தொந்தரவுகள் அவ்வப்போது வந்து போகும். குறிப்பா மன ஆரோக்கியம், நல்ல மெடிடேஷன் பண்ணுங்க, தெய்வ வழிபாட்டை அதிகப்படுத்துங்க. இந்த ஆண்டு கோவில் குளங்களுக்கு அதிகமா போறது அல்லது வீட்டையே தெய்வீகமா மாத்துறது, பூஜை அறை அடிக்கடி சுத்தம் பண்ணி சிறப்பா வச்சுக்கிறது, தினமும் காலையில ஊதுவத்தி ஏத்தி தீபம் ஏத்தி பக்தி பரவசத்தோட உங்க வீட்டை வச்சுக்கிறது, சாம்பிராணி எல்லாம் ஏத்தி உங்களை தெய்வீகமா மாத்திக்கிறது சிறப்பு. இல்லைன்னா மனசு ஒரு மாதிரி பாதிப்படைய வச்சுக்கிட்டே இருக்கும் இந்த வருஷத்துல. அதனால தெய்வீகமா இந்த வருஷத்தை நீங்க மாத்திக்கோங்க. இறைவனுடைய அருளை அதிகமா பெறுவதற்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்து உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சற்று கூடுதல் கவனம் எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஏன்னா நான்காம் இடத்துல இருக்கும் கேது உடல் ஆரோக்கியத்துல அதிகம் தொந்தரவுகளை ஏற்படுத்துவார். அதுவும் நான்காம் இடத்து கேது ஸ்கின் சம்பந்தமான உபாதைகள், தோல் சம்பந்தமான வியாதிகளை உண்டாக்குவார். அடுத்து மேல் மார்பக பகுதி, நுரையீரல் பகுதி, இதையெல்லாம் குறிக்கிறது நான்காம் இடம். இந்த பகுதிகளில் ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு ஏதாவது அலர்ஜி சம்பந்தமான தொந்தரவுகள் ஏற்படலாம். ஏதாவது அறிகுறிகள், இது சம்பந்தமான சிம்டம்ஸ் ஏதாவது இருக்குன்னா அதை அலட்சியப்படுத்தாம உடனே மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. அடுத்து ராகு பத்தாம் இடத்துல இருக்கார். அதனால கால் பகுதி, மூட்டு பகுதிகளில் வலிகள் அதிகம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு இந்த பிரச்சனை அதிகமாகலாம். ஏன்னா ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் குருவுடைய பார்வையில ராகு இருப்பார். ஓரளவுக்கு சுபத்துவ நிலையில இருக்கிறதுனால பெரிய தொந்தரவுகள் எதுவும் கொடுக்காம இருப்பார். ஆனா ஜூன் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி நிகழ்ந்ததுக்கு பிறகு குருவுடைய பார்வை ராகுவுக்கு கிடைக்காம போயிடும். ராகு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால கால் பகுதி, மூட்டு பகுதிகளில் வலிகள் அதிகமாகறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு வலிகள் அதிகமாகலாம். மூட்டு பகுதிகளில், கால் பகுதிகளில் எதுவும் அடிபடாம பார்த்துக்கோங்க. இல்லை ஏற்கனவே உங்களுக்கு இது மாதிரியான தொந்தரவுகள் இருக்கு, வலி இருக்கு இந்த பகுதிகளில் அப்படின்னா அதை கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்து தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கோங்க. ஒரு சிலருக்கு தலைப்பகுதிகளில் ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படலாம். தலை சம்பந்தமான விஷயங்கள்ல குறிப்பா முடி உதிர்வுகள் ஏற்படுறது, தலையில ஏதாவது அடிபடுறது, இதெல்லாம் ஏற்படலாம். அடுத்து இந்த ஆண்டுல பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம், இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். சனியுடைய பார்வை பஞ்சமஸ்தானத்துக்கு கிடைக்குது. இது சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது கவலையான உணர்வுகளை ஏற்படுத்தலாம் சனியுடைய பார்வை. அடுத்து சனியுடைய பார்வை எட்டாம் இடத்துக்கு கிடைக்குது. இது தேவையில்லாத கெட்ட பெயர், அவமானங்களை உண்டாக்கிடும். நம்ம செய்யாத தப்புக்கு நம்ம தண்டனை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகளை உண்டாக்கலாம். அதனால எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமா இருந்துக்கோங்க. சனியுடைய பார்வை அஷ்டமஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், வலிவேதனைகள் கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அதனால வண்டி வாகனங்கள்ல செல்லும் சமயத்துல நிதானத்தை கடைபிடிக்கணும். கண்டிப்பா தலைக்கவசம் அணிஞ்சிருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஃபோர் வீலர்ல போறீங்கன்னா சீட் பெல்ட் கரெக்டாக போட்டுக்கோங்க. அல்லது அரசு மற்றும் அரசு சார்ந்த வகையில ஏதாவது அபராதங்கள் கட்டக்கூடிய நிலை ஒரு சிலருக்கு உண்டாகலாம். அதுலயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது அவசியம் இந்த ரோட் ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. இன்சூரன்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. தாய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். தாயோட ஏதாவது பகை வருத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தாயோடைய உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். நான்காம் இடத்துல கேது இருக்கிறதுனால கல்வியில மாணவர்களுக்கு ஆர்வம் குறையலாம். படிப்பை தவிர மற்ற விஷயங்கள்ல சிந்தனை போகும். மாணவர்கள் விழிப்புணர்வோட படிப்புல கவனம் செலுத்த பாருங்க. தொழில் சார்ந்த விஷயம் இதுலயும் ரொம்ப கவனமா இருக்கணும். பத்தாம் இடத்துல இருக்கும் ராகு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு தடுமாற்றமான சிந்தனைகளை கொடுப்பார். அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மாட்டிக்க வேண்டாம். ஏன்னா தொழில் சார்ந்த வகையில கொஞ்சம் பிரம்மாண்டமா யோசிக்க வைப்பார் ராகு. பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், பெருசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும், இல்ல ஏற்கனவே இருக்க பிசினஸை பெருசா டெவலப் பண்ணணும், இந்த மாதிரியான மனநிலையை கொடுப்பார். அதுக்காக பெருசா கடன் வாங்கி செய்யலான்னு கூட சில நேரங்கள்ல தோன்ற வைப்பார். அதனால இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் பார்த்து கவனமா தான் பண்ணணும். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை தவிர்த்துக்கணும். இருக்கிறத நகர்த்துறது இப்போதைக்கு உங்களுக்கு சிறப்பு. ஏதாவது வேலைக்கு போகணும்னா தாராளமா போகலாம். ஆனா தொழில்னு போகணும்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களுக்கு தெரியாத தொழில்ல இறங்கி மாட்டிக்க வேண்டாம். ஆனா இந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு தெரியாத விஷயத்துல இறங்கி மாட்டிக்கிறதுக்கு, லாக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுலேயே ஒரு சிலருக்கு இந்த மாதிரியான தொந்தரவுகள் கண்டிப்பா இருந்திருக்கும். தொழில் சார்ந்த வகையில ஒரு மாதிரி மைனஸான நிலை இருந்திருக்கும். அதனால தொழில் செய்யறவங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு பெரிய அளவுல சாதகமான நேரம் கிடையாது இது. குறிப்பா ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு தொழில் சார்ந்த வகையில குரு பயிற்சிக்கு பிறகு ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். நிறைய பேருக்கு மாற்றங்கள் நிகழும். தொழில் சார்ந்த மாற்றம், உத்தியோக ரீதியான மாற்றம் நிகழும். மாற்றத்துக்கு பிறகு ஒரு முன்னேற்றம்ங்கிறது இருக்கும். இருந்தாலும் தொழில் சார்ந்த வகையில இன்வெஸ்ட்மெண்ட் பெருசா பண்ணி மாட்டிக்க வேண்டாம். இந்த வருஷத்துல எந்த தெய்வத்தை வழிபடுறது சிறப்புன்னு பார்க்கும்போது உங்களுக்கு விநாயகர் பெருமான் வழிபாடு சிறப்பு. ஏன்னா நான்காம் இடத்துல கேது இருக்கிறதுனால மனசுதான் அதிகமா பாதிக்கப்படும். மனசை சரி பண்றதுக்கு விநாயகர் பெருமான் வழிபாடு சிறப்பு. ஏதாவது புதிய முயற்சி பண்றீங்கன்னா விநாயகருக்கு தேங்காய் உடைச்சிட்டு புதிய முயற்சிகளை செய்யுங்க, அது உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும்.
அடுத்து முடிஞ்சா பிள்ளையார்பட்டி ஒரு முறை போயிட்டு விநாயக பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இந்த வருஷத்துல திருநள்ளாறு போயிட்டு வரத்துக்கு வாய்ப்புகள் கிடைச்சா அவசியம் போயிட்டு வாங்க. அதுவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். குறிப்பா வண்டி வாகனங்கள்ல உங்களுடைய ஓன் வெஹிக்கிள்ல போறீங்க, பைக்ல போறீங்க, கார்ல போறீங்களான்னா கொஞ்சம் கவனமா போயிட்டு வாங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்றது, பஸ்ஸு, ட்ரெயின் இதெல்லாம் யூஸ் பண்றது உங்களுக்கு சிறப்பு. தனிப்பட்ட முறையில உங்க சொந்த வண்டி வாகனங்கள்ல போறீங்கன்னா கொஞ்சம் சேஃபா கவனமா போயிட்டு வாங்க. இது பயமுறுத்துறதுக்காக கிடையாது, அக்கறையில சொல்றது. போகும்போது சேஃபா போயிட்டு வாங்க. வழக்கம் போல உங்க குலதெய்வ வழிபாடை இந்த ஆண்டு மேற்கொள்ளுங்க. அதுவும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி பிராக்டிக்கலா பண்ண வேண்டிய பரிகாரம்னு பார்த்தா இந்த வருஷம் படிப்புக்கு அதிகம் உதவி செய்யலாம். மாணவ மாணவிகளுக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது படிப்புக்குண்டான உபகரணங்கள் வாங்கி கொடுக்கலாம். பேனா, நோட்டு, புத்தகம், யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்கறது, பேகு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். உங்களால முடிஞ்ச கல்வி சார்ந்த தானம் இந்த காலகட்டத்துல ஏழை மாணவ மாணவிகளுக்கு பண்ணுங்க. அது நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். வஸ்திர தானம் பண்ணலாம். ஆடை, உடுத்த துணி ஏதாவது வாங்கி கொடுக்கலாம், போர்வை வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி உணவு தானம் சிறப்பு. எதுவுமே பண்ண முடியலன்னா கூட உங்க கையால ஒரு அஞ்சு பேருக்கு பத்து பேருக்கு சமைச்சு உணவு தானம் கொடுங்க. அவங்க சாப்பிட்டுட்டு வாழ்த்துறது உங்களுக்கு பெரிய புண்ணியத்தை பெற்றுக் கொடுக்கும். இதை மட்டும் சிம்பிளா நீங்க பண்ணாலே போதும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் சிறந்த வெற்றியை கொடுக்கக்கூடிய சிறப்பான ஆண்டாவும் நிச்சயம் இருக்கும். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் கோச்சார பலன்கள். கோச்சார ரீதியான இந்த பலன்கள் யாரா இருந்தாலுமே இருபது சதவீதம் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படிதான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். உங்க சுய ஜாதகம் பார்க்க நினைக்கிறவங்க ஜாதகம் பார்க்கன்னு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாவும் நீங்க நினைத்த எல்லா நல்ல விஷயங்களும் நடக்க இறைவன் உங்களுக்கு உறுதுணையா இருக்க இறைவனை நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்க. நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.